வாராகி உள்ளதை புட்டு புட்டு வைப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் கண்ட கனவுகள் இப்பொழுது பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நான் வெற்றி வாக்கை கொடுத்ததை கொடுத்ததோடு நிப்பாட்டி விட்டேன் என்று தானே நீ நினைத்து கொண்டு இருந்தாய். இதோ அந்த வெற்றி வாக்கை பலிக்கச் செய்வதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தை நீ தருவதற்காக வந்திருக்கும் போது நடப்பது எல்லாம் இனி உனக்கு புரியாத புதிராக இருந்தாலும் எதை பற்றியும் கலக்கம் கொள்ளாதே. இறுதியில் என் தாய் எப்படியாயினும் எனக்கு வெற்றியைத்தான் தருவாள் என்பதில் தெளிவாகவே இரு. அந்த நம்பிக்கை தான் உன்னை வழிநடத்தி சென்று கொண்டே இருக்கும். ஒரு பெண்ணானவள் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தரத்தான் போகிறார். உன் வாழ்க்கையில் எப்படியாவது திருப்பம் வந்தால் சரிதான் என்று எண்ணிக்கொண்டு இருந்தாய். கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது இந்த சரியான திருப்பமானது உன் வாழ்க்கையை மாற்றும் தருணமாகத்தான் இங்கு வந்து சேரப்போகிறது. சோகம் சோகம் என்று இருந்த நாட்களை எல்லாம் கடந்து முடிந்து விட்டாய். இனி வருகின்ற நாட்களில் அடியெடுத்து வைக்கும் என் பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயத்தை நம்பிக்கையான தருணத்தை தருவதற்கு இந்த உண்மையானவள் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ இதை நினைத்து இங்கு வருத்தம் கொண்டு இருக்கின்றாய். கலங்காதே. உன் கலங்கிய விலைகளுக்கு விடை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். கண்ணீரை வடித்து கொண்டு மட்டும்தானே இருக்கின்றேன். ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த வேளையிலே உனக்கான ஆறுதலாக மட்டுமல்ல, அந்த செயலின் எண்ணோட்டமாகவும் நானே உன் கூட இருந்து உனக்கு முன்னால் சென்று உனக்கான தடைகள் அத்துணையும் தகர்த்தெறிந்து விட்டு நீ எடுத்து வைக்கும் அடியினிலே உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். வழித்துணையாக மட்டும் வரவில்லை. நீ கைத்தொடும் தூரத்தில் வெற்றி அமர்ந்து கொண்டு இருக்கும் பட்சத்திலும் அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று யோசிக்கின்றாய் அல்லவா? இதோ இந்த உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டு இருக்கும் போது உனக்கு நல்லதைத்தான் நான் நடத்தி தருவேன். எந்த ஒரு மாற்றமானாலும் சரி, நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து உனக்கான செய்தி வந்தால்தான் அது நீ வெற்றி பெற்றதற்காக சமம். அப்படிப்பட்ட வெற்றி செய்தியைத்தான் அந்த பெண்ணின் மூலம் நான் கொண்டு வரப்போகிறேன். இது நாள் வரையிலும் இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று மட்டும்தானே நீ சொல்லிக் கொண்டிருந்தாய். இப்பொழுது இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து உனக்கு நல்ல விஷயத்தை தரத்தான் போகிறேன். நீ நம்பிக்கைக்குரியவளாக இருந்து கொண்டு இருக்கும்போது, என் மடியிலே அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக இருந்து கொண்டு இருக்கும்போது அடுத்தடுத்து உன் பயணமானது இங்கு காண கிடைக்க அரிய பொக்கிஷமாகத்தான் உன் கையில் வந்து சேரும். நீ புதையலை இங்கு தேடி அலைந்து திரிந்து ஓய்ந்தே விட்டாய். இனி என்ன இருக்கிறது வாழ்க்கையில் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எங்கே உன் வாழ்க்கை முடிந்தே விட்டது என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த தொடக்கத்தின் புள்ளியை யாரும் எதிர்பார்க்காத வகையில் நானே வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். வைத்தும் விட்டாச்சு. இனி உன் வாழ்க்கையின் வெற்றியை இப்பொழுதிலிருந்து இதை கேட்கும் நொடியிலிருந்து தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எதை நான் உனக்கு தருவேன் என்று சொன்னேனோ அதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது, நல்ல விஷயம் உனக்கானதாக இருந்து கொண்டு இருக்கும்போது, நீ நினைக்கின்ற வாழ்க்கையும் உன்னை வந்து தான் சேரப்போகிறது. என் பிள்ளையே, எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இனி அத்தனையும் தாண்டி வாழ்க்கை வாழ்வதுதானே உனதாக இருக்கப் போகிறது. உன் வைராக்கியம் ஜெயிக்க வேண்டும் என்றால் நீ அத்தனை கஷ்டத்தையும் தாங்கி வரவேண்டி தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்கான நிலையை உருவாக்கி கொண்டு இனி என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் இந்த அம்மையானவள் நான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று உணர்த்துவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். மாற்றத்தை தேடி தேடி கொண்டு இருக்கின்றாய். அந்த மாற்றத்தை உன் கையிலே நீயே எதிர்பார்க்காத அளவிற்குத்தான் கொடுத்திருக்கின்றேன். இப்பொழுது அதில் என்ன வேண்டும் என்பதை நீயே தயார்படுத்திக்கொள். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.